உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தமிழர் திருநாளாம் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் உரித்தாகட்டும். கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இன்று நூத்தி இருபதாவது பகுதியில் யாரெல்லாம் என்ன கேட்டிருக்காங்கிறத பார்க்க போறோம். வணக்கம் ஐயா. சுமித்ரா கேட்டிருக்காங்க, சுத்த ஜாதகம் வெசல்ஸ் ராகு கேது ஜாதகம்னு ஒரு வீடியோ பார்த்துட்டு அவங்க அதே கேள்வி தான் திருப்பி கேட்குறாங்க. வணக்கம் ஐயா, ராகு கேது ஜாதகம் பெண் சுத்த ஜாதகம், ஆண் திருமணம் செய்யலாமா? என்னை பொறுத்தவரை அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக ராகு கேதுக்கு உண்டான லாஜிக் என்ன, இரண்டாம் இடம் பேசுதல், பேச்சினால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஒரு ஆளுமை தன்மை. நான் இப்போ வந்து எனக்கு ரெண்டுல ராகு செவ்வாய், நான் உங்களுக்கு வந்து இப்போ ஆளுமை தன்மை பண்ணி வழிகாட்டி ரெண்டுல செவ்வாய் இருக்கேன்னா நான் சொல்றது சரியா இல்லையா அப்படின்னு ஸ்ட்ராங்காக பேசுறேன்னு வைங்க. என் மனைவிக்கு ரெண்டுல ராகு பிளஸ் சந்திரன், அவங்க என்ன பண்றாங்க, நான் சொல்றதை கேட்கறதே இல்லை. ஆக என்ன ஆகும், நான் சொன்னதுதான் நடக்கும். இப்போ யாரு டாமினேஷன் வரும், நீயா நானா, ஈகோ ப்ராப்ளம் வரும். இதனாலதான் ரெண்டுல ராகு ரெண்டுல ராகு சேர்க்காதீங்கன்னு சொல்றேன். எந்த அஸ்ட்ராலஜராவது வந்து பயமுறுத்துறாங்களே ஒழிய அந்த லாஜிக்கை சொல்லி கொடுங்க. இப்ப லக்கணத்துல கேது, லக்கணத்துல கேது, அதே லக்கணத்துல கேது கல்யாணம் பண்ணணுமா? ரைட். அவன் நிராசைக்காரன், ராகு பேராசைக்காரன். இப்ப லக்கணத்துல ராகு பேராசையை தூண்டக்கூடியது. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாறுபடக்கூடிய பலன்களை, மேச லக்கணத்தில் இருந்தால் ராகு தீவிரத்தன்மை எப்படி இருக்கும், ரிஷப லக்கணத்தில் சுக்கிரன் பால் எப்படி இருக்கும், மிதுன லக்கணத்தில் புதன் பால் எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் விதிவிலக்குகள் இருக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அந்த ராகுக்கு தேவைப்பட்டால் இவருடைய பேராசையும் அவருடைய பேராசையும் சேர்ந்து வாழ்வில் நல்ல மேன்மை அடையக்கூடிய லக்கணமாக இருக்குமேயானால், அந்த லக்கணாதிபதி நன்றாக இருக்குமேயானால் ரெண்டு பேருடைய லக்கணத்திலையும் ராகு இருந்து ராகு இருந்து சேர்க்கலாம். ஒருவருடைய லக்கணத்தில் ராகு பேராசை, இன்னொருத்தருடைய அந்த லக்கணத்துல வந்து நிராசையாகிய கேது, இப்படி சேர்த்தோம்னா பேராசையை கண்ட்ரோல் பண்றதுக்கு இது உதவும். ஆசையே இல்லாத லக்கணத்தில் கேது அந்த மனிதனை ஆசையை தூண்ட செய்யக்கூடிய ராகுவை சேர்க்கலாம். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடியவர் பேச்சில் தீவிரம், அதே இரண்டில் கேது இருக்கக்கூடியவரை மணக்கலாம். மாறி சே சேருங்கன்னு சொல்றேன், புரியுதா இல்லையா? அல்லது சுத்தமான ஜாதகம், அவர் தான் பேசிக்கிட்டே இருப்பாரு. ராகு அவருக்கு லக்கணத்துல அவர் எப்போதும் ஒரு பெரிய மனக்கோட்டை கட்டிக்கிட்டே இருப்பாருங்க. எனக்கு லக்கணத்துல எந்த கோள்களும் கிடையாது.
Annadurai அவர்களுடைய மனைவி, இவர் டபுள் எம்ஏ படித்தவர் அந்த காலத்தில். அவர் எதை எழுதிட்டு இருப்பாருங்க நைட் நேரத்தில் கதை வசனங்கள்லாம் எழுதும்போது. அவங்க மனைவி நான் படித்ததில் பிடித்தது அந்த மூக்குப்பொடி டப்பாவில் மூக்குப்பொடியை அடைத்து வைத்து விட்டு வரக்காப்பியை போட்டு பிளாஸ்கில் வைத்து விட்டு அப்படியே உட்கார்ந்துட்டே இருப்பாங்களாம் அவங்க. இவர் தான் எழுதிட்டு இருப்பார் அறிஞர். அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே படுத்து அவங்க பாட்டு தூங்கிடுவாங்களாமா. இவர் விடிய விடிய உட்கார்ந்து எழுதிட்டு இருப்பாராம். இப்போ எது தீவிரத்தன்மை, எது தீவிரம் அல்லாத தன்மை, ரெண்டும் ஒன்றா மேட்ச் ஆகுதா? ரெண்டு பேருக்குமே தீவிரத்தன்மை இருந்து நான் இந்த பக்கம் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன், நீ அந்த பக்கம் உட்காந்து எழுதிக்கிட்டு இரு, யார் காப்பி போட்டு கொடுக்கறது? அதனால நேயர்களே, இதெல்லாம் கால் நூற்றாண்டு கால அனுபவத்தின் வெளிப்பாடு. ராகு கேதுக்கள் என்பது இது என்ன ஆச்சுன்னா சாபங்கள் போல் ஆகிவிட்டது. கொங்கு மண்டலத்திலே ராகு கேது தோஷம் செவ்வாய் என்றால் அப்படியே ஒதுக்கிடுறாங்க. எங்களது சுத்தம், உங்களது என்ன? எங்களது ராகு கேதுங்க, உங்களது சுத்தம் வேண்டான்றாங்க. அதனால கொஞ்சம் படிப்போம், ஆராய்ச்சி செய்வோம். நூல்களில் எங்கும் காணப்படவில்லை, நாங்களும் தேடி பார்த்தோம். இதைக்கு இதுதான் சேர்க்க வேண்டும் என்று இடை சுரல்களாக வந்திருக்கிறது. என்னுடைய பழைய வீடியோவிலிருந்து நான் வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய கேமராமேன் என்ன பண்ணாருன்னா எனக்கு அனுப்பி விட்டார் ஒரு வீடியோவை. நைட்டு உட்காந்துருக்கேன், பதினோரு மணி இருக்கும். அனுப்பி விட்டு, சார் இதை பாருங்க சார். அதில் என்ன அவர் சொல்றாருன்னா, ராகு கேதுக்கு ராகு கேது தான் கல்யாணம் பண்ணணும், மீறி செய்யாதீங்க, தப்பே பண்ணிடாதீங்க. வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான வியூ போகும். செஞ்சீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது, யாராவது உயிருக்கு ஆபத்து வந்துடும்னு பயமுறுத்தி விடுறாங்க. தயவுசெய்து நேயர்களே, ரெண்டில் ராகு ரெண்டில் ராகை சேர்க்காதீங்க. ரெண்டில் ராகு சுத்த ஜாதகம் பெஸ்ட். ரைட். அடுத்தது ஆடிட்டருக்கு படிக்கும் ஜாதகம். அதை பார்த்துட்டு அருணாச்சலம் கணேஷ், பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு, Bangalore, study chartered account and engineering please tell. இது மாதிரி கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கேள்வி பதில் நிகழ்ச்சி சுறுசுறுப்பாக போய்கிட்டே இருக்கும். ஆடிட்டர் யார்? ஆடிட்டர் புதன்ங்க. புதன் நல்ல ஆடிட்டர். நாலு கார்னர் லக்கணம், மீனமிதனம் கன்னி தனுசு. அந்த கார்னர் லக்கணமாக இருந்து பத்தாம் பாவாதிபதி புதன் சேர்க்கை இருந்தாலோ ஆடிட்டிங் அக்கவுண்ட்ஸ் சம்பந்தப்பட்டதில் படிக்கலாம். இந்த குழந்தை என்ன படிச்சிருக்குன்னு பார்ப்போம். பத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு, eleven twenty five A M, Bangalore.
அஸ்த நட்சத்திரம் கன்னி சொன்னோம் இல்லையா? இப்போ அவங்க ஜாதகத்தை என்ன எடுத்து பார்த்துட்டா சொன்னேன், கார்னர் லக்கணம்னு சொன்னேன். மீனம் மிதுனம் கன்னி தனுசு, இவ்வளவுதாங்க ஜோதிடம். பாருங்க, மீன லக்கணம் வந்துருச்சா? கன்னி ராசி, இவர் ஒரு ஆடிட்டருங்க. கன்னி ராசிக்காரர் ஒரு ஆடிட்டரு, மீன லக்கணம் ஒரு ஆடிட்டரு, பத்தில் சூரியன் புதன் ஒரு ஆடிட்டரு, பத்துக்குடையவன் குரு அவர் ஒரு ஆடிட்டர் கணக்கர், பத்தில் புதன் ஒரு கணக்கர். மிக அற்புதமான அமைப்பு. இவ்வளவுதான். நாங்கள் இதை வந்து இதை வந்து எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு நம்ம படித்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு டப்புன்னு டேலி பண்ணுறோம். இது இதுக்கு முன்னாடி இதை ஓப்பன் பண்ணி கண்ணை போட்டு பார்த்துட்டுலாம் பேசுறது இல்லை, அது எனக்கு அது பிடிக்காது. ஆக ஆடிட்டர் ஆகக்கூடிய யோகம் யாருக்கு? இந்த குழந்தைக்கு இருக்கு. இப்போ ராகு திசையில் ராகு புத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும். இப்போ வயசும் கம்மி, பதினேழு முடிஞ்சு பதினெட்டு. ஆமாம், இப்போ சப்ஜெக்ட் எடுத்தாகணும். ஜாயின் பண்ண சொல்லுங்கள், கவலைப்படாதீங்க. குழந்தை வந்து இந்த குரு புத்தி எப்போ வருதோ அந்த குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சாவது மாதம் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் குரு புத்தி வரும், அது நல்ல தெளிவாக தெளிவான ஞானத்துக்கு வந்துடும். கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த வருடத்தில் முதல் ஆடிட்டர் ஜாதகத்தை பார்க்குறோம். வாழ்த்துக்கள். மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க சார். அதாவது இந்த விதைகள் விருட்சமாகும் பொழுது அந்த விதைகளுக்கு சரியான தண்ணீரை பாய்ச்சும் பொழுது, உரத்தை இடும் பொழுது அது அசுரத்தனமான வளர்ச்சியை பெறும். குழந்தைக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. வளர வளர அவங்க அப்பா அம்மா நெத்தியில பட்டையை போட்டு விட்டாங்கன்னா நீ இந்து, இந்த மாதிரி சிலுவையை போட்டு விட்டாங்கன்னா இப்படியெல்லாம் அவங்க சொல்லி, அப்போ நான் என்ன பார்க்குறேன்னா எனக்கு அந்த கான்செப்டுக்குள்ளார உடன்பாடு கிடையாது. நான் அந்த குழந்தைய சூரிய குழந்தையாக பார்க்குறேன். சூரியன் இல்லைன்னா நாலு நாளைக்கு சூரியன் இல்லைன்னா எல்லாரும் போய் சேர்ந்துட வேண்டியதான். எந்த சாமியை கூப்பிட்டாலும் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த சூரியனை படைச்சதே இறைவன்கிற கருத்துக்கு நான் வர்றேன். நம்ம பதிவுன்னு நோக்கம் அதுவல்ல. குழந்தையினுடைய மனதில் பசுமரத்தில் அடித்த ஆணி போன்று அவள் இந்த இந்த மாதிரி கிரா ஒரு லாஜிக்கை வைத்து முன்னோர்கள் கொடுத்ததை வைத்து அட்லீஸ்ட் இந்த வாழ்வியல் ஆலோசனையாக நீ ஒரு ஆடிட்டராவா என்று நான் சொல்லும் பொழுது எனக்காகவாவது அது படித்து அந்த குழந்தை நல்ல விதமாக ஆடிட்டர் ஆகிறதுக்கு அது மனம் புத்தி சிந்தனை ஒருமைப்படுவதற்கு இந்த நிகழ்ச்சி உதவியாக இருக்கும். வருங்கால ஜோதிடர்களை புரிந்து கொள்ளுங்கள், சோதிட ஆர் ஆர்வலர்களை தெரிந்து கொள்ளுங்கள் நான் எப்படி வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என்று.
Auditor கிடைச்சாச்சு. ராகு கேது அதுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. கிரேட் சார், சாய் கிரேட், வாழ்த்துக்கள். கணேஷ், மிகவும் அருமை ஐயா, உங்களது உடலை கவனித்துக் கொள்ளவும் நன்றி. இன்னைக்கு தான் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பிரபாகரன், சென்னை, ஒரு நல்ல மனிதர். அவர் என்னைய பார்த்துருக்கிறாரு, நான் அவர் முகத்தை பார்த்ததில்ல. அவர் அவர் மகளுக்கு பொருத்தம் என்கிட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ட்ராவல் பண்ணார். இந்த என்ன நோ மேட்சிங் நோ காஸ்ட்டும்பேன், அந்த மாதிரி அனுப்பி விட்டு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. கல்யாணமே வந்து தெளிவாக ஃபிக்ஸ் ஆகி பத்திரிக்கை அனுப்பி விட்டார். நானுமே நான் உறுதி செய்த திருமணம் வாழ்த்துக்கள் ஐயான்னு எழுதி போட்டோ பிடிச்சி அனுப்பி விட்டேன் எவிடன்ஸ். ஏன்னா எனக்கு அவங்கள தெரியாது. அவர் பாருங்க எவ்வளோ ஒரு நன்றி சொல்லி, குடும்பத்தோடு நீங்கள் வரணும், நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கு வந்து கல்யாணத்துக்கு ஜவுளி எடுக்க போனோம், உங்கள் குடும்பம் ஞாபகம் வந்தது, நான் கொஞ்சம் பணம் அனுப்பி விட்றேன், உங்கள் குடும்பத்துக்கும் ஜவுளி எடுத்துக்கங்க. எப்படி பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவர் மிகவும் அருமை ஐயா, உங்களது உடலை கவனித்துக் கொள்ளவும்னு கேட்டிருக்கிறாருங்க. இதை விட வேற என்ன வேணும்? God bless you, all the best. கடவுள் நம் கர்மா என்னவோ அதுதான், மாற்ற முடியாது. வணக்கம் ஐயா, ரியல் பீஸ்ட். எனக்கு ராகு திசை நடைபெறுகிறது, மிகவும் மோசமாக உள்ளது. தொழில், மனநிலை எதுவும் சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தந்தையை இழந்தேன். சந்திர புத்தி நடக்கிறது, அது எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு திசை குரு புத்தி, இதுதான் நல்லா இருக்குமான்னு கேட்டிருக்கிறார். பாலக்காடு பார்க்கலாம். இருபத்தி ஆறு பதினொன்று தொண்ணூத்தாறு. ராகு தசா குரு தசையாவது நல்லது நல்லது செய்யுமான்னு கேட்கிறாரு. இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, பாலக்காடு. ரிஷபராசி, சிம்ம லக்கணம். அதாவதுங்க எப்பொழுதுமே இந்த இந்த ஜாதக அடிப்படையில் சந்திரனுடைய புத்தி, சந்திரன் வந்து கர்மஸ்தானத்தில் இருக்கு. இதுக்கு முன்னாடி சூரியனுடைய புத்தி இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சந்திரன் வந்து மூணுல ஆரம்பிச்சது சூரியன். அதுக்கு முன்னாடி சுக்கிரனுடைய புத்தி. ஏன் வந்து தந்தையை இழந்தார்னு ஒரு சின்ன ஆய்வு பண்ணோம்னா, பொதுவாக கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய பத்தாம் பாவாதிபதி தசா புத்திகள் நடந்தாலோ அந்த நேரத்துல நம்ம கவனமா அதெல்லாம் பார்க்கணுங்கிறது விதி. அது நடந்து முடிந்து விட்டது. இனி what is next? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வந்து என்ன, Real பீஸ்ட்னு போட்டிருக்காரு. பரவாயில்ல தம்பி, நீ வந்து என்னுடைய மகன் வயது, உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக நான் இருக்கேன். கரெக்டாக நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் நேரில் வந்து பாருங்கள். பாலக்காட்டுக்கும் திருப்பூருக்கும் ரொம்ப தூரம் இல்லை, ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். வாங்க. குரு திசைக்கு ஒரு பேக்கேஜ், அதாவது உங்கள் லக்கணத்துக்கு அது ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தில் ஆட்சி பெற்று ஷட்பலத்தில் அதனுடைய வலிமையெல்லாம் குன்றி இருக்கும் பொழுது அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லி அனுப்புகிறேன். பொது பலன்களில் சிம்ம லக்கணத்துக்கு குரு யோகாதிபதி, புரியுதுங்களா? குரு தான் யோகத்தை செய்யும். அதில் உங்களுக்கு வீடு வசதி, வாகனங்கள், ஆண் குழந்தை, அதே மாதிரி திருமணம், ஆண் குழந்தை, தொழில் வகையில் வந்து சில குழப்பங்கள் இருக்கும். நீங்கள் ஓவர்சீஸ் வெளிநாட்டில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லக்கணத்துக்கு பன்னெண்டு கூடியன் பத்தில் இருக்குது. எங்கே இருக்கீங்கன்னு கீழே பதிவு பண்ணிங்கன்னா தான் உலகறிய செய்ய முடியும். வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்களுக்கு குரு திசை நன்றாக இருக்கும். வழக்கம்போல் பழனி அவர்கள், ஐயா வணக்கம். பழனி திருவண்ணாமலை பொங்கல் தின வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே பழனி உங்களுக்கெல்லாம் சேர்த்து நான் சொல்லிட்டேன். ஸ்ரீ மருதம் அவங்க பதில் கூறியதற்கு மிக்க நன்றி ஐயா. ராகு திசையில் திருமணம் செய்தால் பிரிவினை ஆகும் என்று சொல்கிறார்கள், உண்மையா? எனக்கு ராகு திசையில் திருமணம் செய்யலாமா? கடவுளே, ராகு திசையில் தசாவில் திருமணம், அதாவது சாமி, ஒரு கோள், ஒரே ஒரு கோள் ஒரே மாதிரியான பலன்களை இந்த உலகத்துக்கு செய்யுமேயானால் நாம் யாருமே இங்கே உட்கார்ந்துருக்க முடியாது. அஷ்டம சனி வந்தா என்ன சொல்றாங்க, அவ்வளவுதான். ஏழரை வந்தா முடிஞ்சே போச்சு, மூணாவது ஏழரையில உட்கார்ந்துருக்கேன். சரியா? ஜோதிடம் என்பது இந்த யூடியூப் வந்த பிறகு அது கேட்குற கேள்விகள் உங்களுக்கு எனக்கு எங்களுக்கு சரியா வரலையான்னு தெரியல, அவங்க பேசுறது சரியா உங்களை வந்து சென்றடைதான்னு தெரியல. இது எப்படி போயிட்டுருச்சுன்னா இப்போதைக்கு எல்லாம் கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கு. எல்லாமே பணம் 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 பணம், லாட்டரி, யோகம், புதையல், அந்த மாதிரி ராசி பலன்கள். இதை இதை பார்க்குற ஒரு விஸ்வான்னு நினைக்கிறேன் ஒருத்தர், குருஜி வணக்கம்னாரு. என்னன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்களை கோமாளின்னு நினைச்சிட்டு பார்த்தோம், இப்பதான் தெரியுது உங்களுடைய உண்மைத்தன்மை என்னன்னு. நிதர்சனமான உண்மையை தெளிவாக சொல்றீங்கன்னா இதாங்க ஜோதிடம். ராகு திசை இருபத்தி ஏழு வயசுல உங்களுக்கு ஆரம்பிக்குது. இருபத்தி ஏழு வயசுல ராகு திசை உங்களுக்கு ஆரம்பிக்குது. கல்யாணம் பண்ணலான்னு போறீங்க, குருபலன் வந்திருக்கு. உங்க பாணியிலே பேசுவோம். குருபலன் வந்தாச்சு, இந்த இருபத்தெட்டுல கல்யாணம் பண்ணலான்னு நீங்க போய் ஜோசியக்கார்ட்ட கேட்குறீங்க. அவர் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஏழு பிளஸ் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இவருக்கு ராகு திசை நடப்பதால் திருமணம் செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது என்று சொன்னால் கேட்பீங்களா? இல்லை அது சரிதானா?
ஆக டோட்டலாக வந்து உங்களுக்கு பதினெட்டு வருஷம் கல்யாணமே பண்ண முடியாது. ஏழரை நாட்டு சனி ஆரம்பம், ஏழரையில திருமணம் செய்யக்கூடிய சில ஜோதிடர்கள் அது மாதிரி சொல்லி சொல்லி இதை மக்கள் என்ன செய்வாங்கன்னா, ஆணி மூலம் அரசாளும், இது பழமொழி. அதை ஆண் மூலம் அரசாளும்னு பிரிச்சு எடுத்துக்கிட்டீங்க, இது உங்க மிஸ்டேக். கன்னி மூலம் படை நிர்மலம், நீங்க கன்னி மூலம் நிர்மலம் நிர்மூலம். அப்ப பெண் வந்து மூல நட்சத்திரமா இருந்தா நிர்மூலம் ஆயிடும்னு சொல்லி எத்தனை சகோதரிகள் வாழ்க்கையை யார் வீணடிச்சது? அஸ்ட்ராலஜர்ஸ் இல்லை, தவறாக புரிந்து கொண்டு அதை நாம் வந்து சொல்றது தான். அதனால நிகழ்ச்சியினுடைய ஹைலைட்டே என்ன அப்படின்னா இந்த கடைசி பதில் தான். ராகு திசைக்கும் திருமணத்துக்கு என்ன தொடர்பு? ராகு திசை என்பது அது பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும், போய்கிட்டு இருக்கும். உங்களுடைய லக்கண ரீதியாக ராகு எங்க இருக்குன்னு பாருங்க, சரியா? உங்களுடைய ராசி என்ன, லக்கணம் என்ன, அது மெயினா மேனேஜ் பண்றது. லக்கணம் தான் உங்களுடைய கடிவாளம், குதிரை என்ற வேகம் தான் உங்களுடைய ராசி. உங்களுடைய குதிரையும் கடிவாளமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா எந்த கெட்ட திசையும் உங்களை பாதிக்காது. அதனாலதான் லக்னாதிபதி வலுவா இருக்கான்னு பார்ப்போம். சார் அது அஷ்டம சனி நடக்குதுங்க, எனக்கு லக்னாதிபதி வலுவா இருக்கா பாருங்க, தைரியமா ஃபேஸ் பண்ணணுங்க. சார் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்குங்க, திக்பலம்ங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ராசி எப்படி கெடும், லக்கணம் இடம் எப்படி கெடும் அப்படின்னு போய் ஒரு வீடியோ பார்க்குறாங்க. ஒருத்தர் கமெண்ட்ஸ் போடுறாரு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தலைவர்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன், டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க அவர் போடுறாரு. அப்போ ரொம்ப பேர் வந்து இந்த மாதிரி என்னுடைய பலன்கள் சரியில்லைன்னா நான் எப்படி உட்கார்ந்துருக்க முடியும் இருபத்தி ரெண்டு வருஷமா? அப்போ அந்த அறிதல் புரிதல் தெளிதல் அவருக்குள்ளார ஒரு லக்கணத்திலேயோ ஜாதகத்திலேயோ இல்லை. நான் என்ன பண்றது, நான் என்ன நினைச்சுக்கிட்டேன், ஓகே நம்ம எல்லாம் நல்லதுதான் சொல்லியிருப்போம், ஒரு வேளை புரிஞ்சுக்க தெரியலையோ. ராகு சொல்லும் செய்தி என்ன? ராகு ஒருத்தவனை கோடீஸ்வரன் ஆக்குறங்கும், ராகு ஒருத்தவனை மல்டிபிள் அதாவது மல்டி மில்லியனர் ஆக்குறங்கும். தனுசு ராசிட்ட போய் சொல்ல சொல்லுங்க, அவரு ஐயோ எனக்கு வேண்டாங்க. இப்ப யார் மிஸ்டேக்கு? கோள்கள் சொல்லும் செய்தி என்ன? நான் விரைவில் பண்றேன். அந்த இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு தெளிவா சொல்லும் பொழுது கிரகிக்கக்கூடிய மனிதனுடைய நிலைப்பாடு என்ன? வெங்கடாஜலபதியே அங்கிருந்து வந்தாலும் ஒரு விருச்சிக ராசிக்கார்ட்ட போய் நான் தான் வெங்கடாஜலபதி தம்பின்னு சொன்னா ஆதார் கார்டு இருக்கா ஐடி கார்டு இருக்கான்னு கேட்பாரு விருச்சிகம். ஏன்னா அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தேகம் இந்த சொசைட்டி மேல, யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாரு. அதனால நாம நூத்தி இருபது பகுதியில இப்ப தெளிவாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த ராகு திசாவில் திருமணமா செய்யலாம் சாமி. திசா புத்தி பலன்கள் எல்லாம் பாருங்க. அதே மாதிரி நடப்புல எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னொன்னு, கல்யாணம் இருவர் ரெண்டு பேருக்கு, ஒரு ஆளுக்கு இல்லை.
ரெண்டு பேருடைய நிலைப்பாடுகள் பார்க்கணும். குருபலன் அவசியமான வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. குருபலனே இல்லாமலும் கல்யாணம் செய்யலாம். அதனால ஒரு திசை என்பது ஒரு திருமணத்துக்கு, திருமணம் என்பது சம்பவம், ஒன் டே. அந்த ஒரு சம்பவத்துக்கு தான் முகூர்த்தம், முகூர்த்தம் நல்ல முகூர்த்த நாளை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பெரியவங்க. அந்த நாள்ல நம்ம தாலியை கட்டுறோம், அவ்வளவுதான். குருபலன் என்பது கல்யாண வேலையை ஆரம்பிப்பதற்கு. இது மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம பேசிக்கொண்டே போகலாம். நேயர்கள் தயவுசெய்து உங்களுடைய கேள்விகளை நாசுக்காக தெளிவாக எழுதி டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் எழுதுங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி அதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சி நூத்தி இருபத்தி நாலு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.